ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனருளால் நாம் இப்போது அட்சய திருதியை பற்றி பார்க்கலாம். அட்சய திருதி என்பது இந்துக்கள் மற்றும் சமணர்களின் புனித நாளாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாள் தமிழ் மாதமான சித்திரையில் வளர்பிறையில் அமாவாசை நாளை அடுத்து மூன்றாம் நாளில் கொண்டாடப்படும் இந்த திதியாகும். முதல் யுகமான கிருதாயுகத்தில் பிரம்மனால் உலகம் தோற்றுவிக்கப்பட்ட நாளே அட்சய திருதி நாளாக புராணம் கூறுகின்றன. இந்து மதத்தில் காக்கும் கடவுளான திருமால் ஆளப்படுவதாகவும், மேலும் இந்த புராணங்களில் குறிப்பிடும் முனிவரான பரசுராமனின் பிறந்த நாளாகவும் இந்த திருதியை, அட்சய திருதியை கொண்டாடுகின்றனர். திருமாலின் 10 அவதாரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது பரசுராம அவதாரம். இதிகாசங்களின்படி அட்சய திருதியை நாளில் திரேதாயுகம் தொடங்கியது என்று புராணங்கள் சொல்கின்றன. மேலும் பகீரதன் தவம் செய்தது இந்தியாவில் மிக புனிதமான புண்ணிய நதியான கங்கை நதி சொர்க்கத்திலிருந்து வரப்பட்டதும் இந்த நாள்தான். பகீரதன் தவம் செய்த இடம் வெள்ளக்கோட்டையாகும். முருகன் கோவில் கட்டியதற்கு பெயர் போன காரணமே பகீரதன் நாரதருக்கும் நடந்த வாக்குவாதத்தில்தான் வெள்ளக்கோட்டை முருகன் கோயில் கட்டப்பட்டது. இந்நாளில் என்ன கூறப்படுகிறது? சமணர்கள் பொறுத்தவரை தீர்த்தக்கரைக்குள் ஒருவராக ரிஷபதேவரின் நினைவாக இந்த நாள் அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. அட்சய என்ற சொல் சமஸ்கிருதத்தில் எப்பொழுதும் குறையில்லாத செல்வம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும் என்பது சொல்லப்படுகிறது. இந்நாள் நல்ல பலன்களையும் வெற்றிகளையும் தரும் நாளாக நம்பப்படுகிறது. மங்களகரமான நீண்ட காலமான சொத்துக்கள், தங்கம், வெள்ளி, அவற்றில் செய்யப்பட்ட நகைகள், வைரம் மற்றும் இதர விலை உயர்ந்த பொருட்கள், வீடு மனைகள் போன்றவற்றை வாங்க உகந்த நாளாகவும் கருதப்படுகிறது. மரபியலில் தொடர்ச்சியாக வளர்ந்த நன்மை கொடுக்கும் என கூறப்படுகின்றது. ஆகையால் ஒரு வணிகத்தை துவங்குவதும், கட்டடம் கட்டுவதும், பூமி பூஜை போடுவதும் போன்றவைகளை இந்த திருதியில் செய்யலாம் என்று அட்சய திருதி நாள் சிறந்த நாளாக அப்பன் முருகனருளால் அனைவருக்கும் பகிர்ந்துள்ளோம். புராணங்கள் சொல்லும் அட்சய திருதியை பற்றி நாம் இப்போது பார்த்தோம். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா. பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம்.